தன்னுடைய மதியால் விதியை வெல்ல முடியுமா? உலகத்தில் யாராவது வென்றிருக்கிறார்களா? உலக சக்கரவர்த்திகளாக இருக்கட்டும், தன்னுடைய அறிவாற்றலால் அல்லாஹ்வினுடைய கலாக்கதிரை வெல்ல முடியாது. இமாம் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்களிடத்திலே ஒருவர் வந்து சொன்னார், நான் என்னுடைய அறிவால் கலாக்கதிரை வென்று காட்டுவேன். இறைநேசர்கள் என்றைக்குமே அழகாக பதில் சொல்லுவார்கள், நாளைக்கு நீ பாயாசம் சாப்பிடுவாய், முடிந்தால் தடுத்துப்பார், முடிந்தால் தடுத்துப்பார். அந்த மனிதன் நினைத்தான், அறிவாளி நினைக்கிறார், அறிவை கொண்டு நினைக்கிறார், வீட்டில இருந்தால் தானே பாயாசம் கிடைக்கும், காட்டுக்கு போயிட்டார் யார் கொடுப்பார்கள்? யார் கொடுப்பார்கள்? காட்டுக்கு போய் உட்கார்ந்தார். இவர் காட்டுக்கு சென்று அமர்ந்த நேரம் வியாபாரிகளின் கூட்டம் ஒன்று வருகிறது. உணவு சமைக்கிறார்கள், கடுமையான பசி. கடைசியிலே பாயாசமும் சமைக்கிறார்கள். பாயாசத்தின் வாடை வருகிறது. அழைத்து கொடுத்து விட்டால் என்ன செய்வது என்று மரத்துக்கு மேலே ஏறி அமர்ந்து கொண்டார். அந்த வியாபாரிகள் சாப்பிடலாம் என்று உணவை சமைத்து சாப்பிட செல்லுகிற வேளையில் திருடர்களின் கூட்டம் ஒன்று வருகிறது. திருடர்களை பார்த்தவுடன் வியாபாரிகள் விட்டு விட்டு ஓடுகிறார்கள். சூடா உணவு இருக்கிறது, அதை எடுத்துட்டு போக முடியாது. விட்டு விட்டு பொருள்களை எடுத்துக்கொண்டு ஓடிவிடுகிறார்கள் வியாபாரிகள். திருடர்களும் கடுமையான பசியில் வருகிறார்கள். வந்த அருமையான சாப்பாடு, பாயாசம் எல்லாம் இருக்கிறது, இதில் விஷத்தை கலந்து வைத்திருந்தால் என்ன செய்வது? அதனால் பக்கத்தில் யாராவது இருக்கிறார்களா என்று பார்த்து வாருங்கள். எல்லோரும் தேடினார்கள். மேலே ஒருவர் காலாட்டி கொண்டு உட்கார்ந்திருப்பது தெரிகிறது. டே தம்பி, கீழே இறங்கு, பாயாசம் தருகிறோம். தம்பி கீழே இறங்கு, பாயாசம் தருகிறோம். அதுக்கு பயந்துதான் ஐயா நான் மேலே உட்கார்ந்திருக்கிறேன். தம்பி கீழே இறங்கு, பாயாசம் கிடைக்கும். முடியாது முடியாது, அதற்கு பயந்துதான் அப்பா நான் மேலே இருக்கிறேன். கடைசியில் ரெண்டு பேர் சென்றார்கள். நாலு குத்து குத்தி கீழே இழுத்து வந்து வாயை திற என்று சொல்ல திறக்க மறுக்க மீண்டும் நாலு குத்து குத்தி வாயை பிளந்து உள்ளே பாயாசத்தை ஊத்த கடைசியில இமாம் மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹ் இடத்திலே வந்து சொன்னார்களாம், நாலு குத்து குத்தி பாயாசம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தா நான் போயிருக்க மாட்டேன். அன்பிற்குரியவர்களே, கலாக்கதிரை அல்லாஹுவினுடைய விதியை உலகத்திலே யாரும் தன்னுடைய மதியால் வெல்ல முடியாது.